ரெண்டு கப்புல இலையை போட்டு மூடி வச்சுட்டாரு. நானும் சந்தோஷமா, ஆஹா கோழி பிரியாணி வந்துருச்சு போல இருக்குது அப்படின்ட்டு. தம்பி எப்படி எடுத்தேன் தெரியுமா இலைய? ரொம்ப ஆர்வமா ஒரு வாரமா உப்புமா தின்ன கவலையில வந்துருச்சுடா பிரியாணின்னு திறந்து விட்டு குனிஞ்சு பாக்குறேன், அதே உப்புமாவை தாயா கொண்டாந்து வச்சிருக்கேன். எனக்கு கோவம் வந்துருச்சு. ஏப்பா என்னப்பா உப்புமா வச்சிருக்கிற, என்னப்பா விஷயம் அப்படின்னு. டேய் உங்ககிட்ட நான் கார்டு கொடுத்தேன்ல, அதை நீ படிச்சு பார்த்து நீ ரைட் போட வேண்டியதானே, ஏன்டா நீ உப்புமாவோட தான்டா ரைட் போட்டு வச்சிருக்கிற அப்படின்னியா. ஆடா பாவிகளா, இங்கிலீஷ்ல இருந்துச்சு தெரியல இல்ல, நம்ம கிரகம் ஒரு வாரமா வீட்டுல தின்னு இங்கேயும் வந்து உப்புமா தானா, சரி பரவாயில்ல கடை உப்புமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு நானும் என் முன்னாடி சாப்பிட்டுட்டே இருந்தேன். இந்த பக்கத்துல ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருந்தான் கோழி பிரியாணி. அவன் என்ன பண்ணே சாப்பிட்டு முடிச்சிட்டான். அவன் என்ன பண்றேன், சர்வரை கூப்பிட்டு, அண்ணே எனக்கு ரிப்பீட், எனக்கு ஒரு ரிப்பீட் அப்படின்யா, எனக்கு போடுறேன் ஒரு ரிப்பீட் அப்படின்யா. அந்த ஆள் கட கட கடன்னு உள்ள ஓடி போய் மறுபடியும் ஒரு கோழி பிரியாணி கொண்டாந்து வச்சேன். அப்பதான் எனக்கு